ICMR data சொல்றது, Indian Council of Medical Research, more than 100 million people are diabetes சொல்றாங்க. அதாவது 10 கோடி மக்களுக்கு மேல. இது நம்ம தமிழ்நாடு பாப்புலேஷனோட அதிகமான இது. அதே நேரத்தில் ப்ரீ டயபெட்டிஸ், ஸோ ஆரம்பகட்ட சர்க்கரை நோய் சொல்லுவோம், அது மோர் தென் 130 மில்லியன், அதாவது 13 கோடி மக்களுக்கு மேல இருக்கு. இதனுடைய பிரெவலன்ஸ் இந்தியால பாத்தீங்கன்னா 11%. அதாவது ரோட்ல நீங்க 11 பேர் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறதா ஆராய்ச்சி சொல்லுது. ஸோ அப்ப இதனுடைய இம்பாக்ட் வந்து எவ்வளவு வரப்போகுது, நம்ம பேக் டு the history பார்க்கணும். ஸோ இந்த ஈவெண்ட்டினுடைய விழா ஏன் எப்படி தொடங்குச்சுன்னு பாத்தீங்கன்னா, 2004ல நம்ம பெரிய ஒரு இம்பாக்ட் சுனாமி பார்த்திருக்கோம். ஸோ அதனுடைய பேரழிவு எல்லாமே இருக்கணும். அதுல ஒரு ரியல் ஹீரோவா நம்மள எல்லாரையும் சேவ் பண்ணதுல முக்கியமான பங்கு நம்ம சீஃப் கெஸ்ட்டுக்கு உண்டு. So we cannot forget it. And it is recognized by the United Nations also. He went to the United Nations and he just told how we just managed, and also went to Sri Lanka also. So you think. So that kind of impact, we know tsunami. Now he rescued that time, and again we call him to rescue the diabetes tsunami. So this is a real health diabetes tsunami of this 21st century, which is a time bomb of this century. And everybody should know about the diabetes.
என்ன ஒரு நியாயமான ஒரு தேவையை கேட்டா கூட முதலமைச்சர் காப்பீட்டு திட்டங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே கூட அவங்க வந்து கை கோத்து நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. So we are extremely grateful to the entire team. Of course today it's a day for டிஷும் டிஷும் diabetes. நான் எல்லாருக்கும் சொல்றது ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தாங்க. ஆக்சுவலா என்ன ஆகுதுனாக்கா, நம்ம வந்து எப்பவுமே நம்ம கவனம், இப்ப கூட எல்லாரோட கவனம் என்னன்னா, கேரளால வந்து J1 strain Covid அதிகமாயிடுது, அதே மாதிரி சிங்கப்பூர்ல 56,000 கேஸ் ஒரு வாரத்துல ரிப்போர்ட் ஆச்சு இல்லையா, எங்கேயாவது டெங்குல ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டாரு, இறந்து போயிட்டாரு அப்படின்னு. சுகாதாரத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் என்னன்னாக்கா, பொது சுகாதாரம் அப்படின்றது மருத்துவ சார்ந்த சுகாதாரம் மட்டும் இல்ல, சோஷியல் டிட்டர்மினன்ட்ஸ் ஆஃப் ஹெல்த்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல நம்ம பிறந்தோம், ரூரல் அர்பன் டிவைட், எவ்வளவு தகவல் நமக்கு இருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் தாய்சேய் நலம், இன்னொரு பக்கம் நோய்கள், நோய்கள் ஒரு பக்கம் தொற்று நோய்கள், இன்னொரு பக்கம் தொற்றா நோய்கள். இது ரெண்டுக்குமே தடுப்பூசி உள்ள நோய்கள், தடுப்பூசி இல்லாத நோய்கள். ஈவன் தொற்றா நோய் கேன்சர் கூட, இந்த கர்ப்பப்பை கேன்சருக்கெல்லாம் இப்ப வந்து வேக்சினேஷன் வந்துருது. இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது நெக்லெக்ட் பண்ணக்கூடியது என்னன்னா, இப்போ நான் என்ன பாக்குறேன்னாக்கா, சர்க்கரை நோய் வந்து ரொம்ப இவரே புள்ளி விவரங்களை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. வேதனை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து 110ல வந்து ஆல்மோஸ்ட் 22% அப்படிங்கிற ஒரு 22 விழுக்காடுக்கு மேல. கொஞ்ச நாள் முன்னாடி சென்னை is diabetic capital அப்படின்னு சொல்லுவாங்க. மருத்துவ நம்மளோட கேபிட்டலா சென்னை திகழ்கிறது. ஏன் சவுத் ஏசியாவுக்கே மருத்துவ மையமா சென்னை தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது சர்க்கரை நோய்க்கு நம்ம கேபிட்டலா இருக்கணுமா?
சர்க்கரை நோயே இல்லை, it is a multifactorial issue. அதுலதான் இவங்க வந்து என்னன்னாக்க, நான் இவங்க கிட்ட பார்த்தது ஜென்ரலா நவம்பர் 16ஆம் தேதி நம்ம டயபெட்டிஸ் டே அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு பண்ணோம். அப்படி இல்லாம 100 இடங்கள்ல இந்த வாகனம் மூலமா போய் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி பண்றாங்க. நிறைய பேர் டினைல்ல இருக்கும். இன்னைக்கு மெயின் ஒரு பக்கம் நமக்கு ஜெனட்டிக் காசஸ் இருக்கலாம், எத்தனிக் காசஸ் இருக்கலாம், ஃபேமிலி காசஸ் இருக்கலாம். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சிடென்டரி லைஃப் ஸ்டைல், ஸ்ட்ரெஸ். யாருக்கு அடுங்க ஸ்ட்ரெஸ், 4:30 மணிக்கு வந்தா பால் வந்தா இல்ல, அதுக்கப்புறம் ஆபீஸ்ல டார்கெட், இதுல டார்கெட், எல்லாருமே அந்த அட்ரினர்ஜிக் வாழ்க்கையிலேயே இருக்கும். சோ அதனாலேயே நமக்கு ஒரு பக்கம் சிடென்டரி, எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய நேரம் இல்ல, ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு ஒண்ணு வந்து ஒரு இன்டர்நேஷனல் கான்செப்ட் இருக்குங்க. வேலைக்கும் இடம் கொடுக்கணும், வாழ்வுக்கும் இடம் கொடுக்கணும். ஆனா என்னன்னா நம்ம எல்லாருமே, நான் வந்து கவர்மெண்ட் செக்டர் மட்டும் இல்லைங்க, government, private, any sector. So இது என்ன ஆயிடுறதுன்னா, எது நம்ம உணவால் பயிற்சியால், உடற்பயிற்சியால் கட்டுக்குள் வைக்கக்கூடியது, வராமல் தடுக்க, அதுக்கு அடுத்தபடியாக உணவால் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியது, அதுக்கு அடுத்தபடியாக பயிற்சி மற்றும் உணவால் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடியது, அதுக்கு அடுத்தபடியாக தான் மருந்துக்கு போகணும். ஆனா இப்ப நம்ம நிலைமை என்னன்னா எல்லாரும் கிளிப்டின்ஸ்லயே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. போனா கூட ஸ்டான்லி மருத்துவமனை நாங்க போனா ஃபர்ஸ்ட் சார் ஏதாவது மருந்து கொடுங்க, எனக்கு வந்து 200 டிடெக்ட் ஆயிருக்கு, எனக்கு அடுத்த வாரமே கம்மியாகுது. அடுத்த வாரம் கம்மியாகிற மாதிரி நோய் இல்லப்பா, இது தொடர்ந்து அனைத்து இவர் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்காரு, காலா இருக்கட்டும், நரம்பா இருக்கட்டும், கண்ணா இருக்கட்டும், கிட்னியா இருக்கட்டும், லிவரா இருக்கட்டும், எனக்கு ஒவ்வொரு இடத்த கொண்டு போனாங்க. எனக்கு திருப்தி என்னென்றால் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பணி நாங்க செய்து கொண்டே இருக்கிறோம். 6000 ரூபாய் பாதிக்கப்பட்டவருக்கு கொடுத்துட்டே இருக்கோம். நான் 4-5 கடை முடித்து தான் இங்க வந்திருக்கேன், இதை முடித்த பிறகும் போக போறேன். ஆனா இவங்க ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு டயபெட்டிஸ்னா டயபெட்டாலஜிஸ்ட் மட்டும் வந்து நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை, ஒவ்வொரு உடல் உறுப்பையும் அது பாதிக்கக்கூட தன்மை வாய்ந்தது. சோ அதற்கு வசதி வச்சிருக்காங்க. செகண்ட், விழிப்புணர்வு ஏற்படுத்துறாங்க. சோ இதை நம்ம பயன்படுத்தணும். அடுத்த கேள்வி நீங்க என்ன கேட்பீங்க, அப்ப அரசு என்னங்க பண்றது? மக்களை தேடி மருத்துவத்துல நம்ம வீட்டுக்கு வீடு போறோம். ஆனா தமிழ்நாடு தான் ஒரு ரோபஸ்ட் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப், அரசும் தனியாரும் சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு வசதியை வச்சிருக்கோம். சோ அதனால நான் மிகவும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேங்க doctor Aravindan, doctor Barni, Ayyappan and all the friends who are here. You have done a great work. நான் நியூட்ரிஷனிஸ்ட பார்த்தேன், நான் பிசியோதெரபிஸ்ட பார்த்தேன், நம்ம கால் எல்லாம் இருக்கக்கூடிய நரம்பியல் பாதிப்பை பார்த்தேன், ஃபேட்டி லிவரை பார்த்தேன். எதை பார்க்கக்கூடியது எதுவுமே இல்லை டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ல, எல்லாமே ஒரு மையத்துல கொண்டு வந்ததுனால உங்களுக்கு சிங்கிள் ஸ்டாப் சொல்யூஷன் அந்த மாதிரி வரும். எப்படி நம்ம பினிக்ஸ் மால்ல எந்த படத்தை பார்க்க போனாலும் தியேட்டர் இருக்கும். ஆனா அதுலயே நான் சொல்றேங்க, அந்த மாதிரி தியேட்டர்ல போகும்போது நம்ம டிக்கெட்டோட அதிக விலைக்கு பாப்கார்னை வாங்கி சாப்பிடணும்.
சோ நம்ம எல்லாரும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த இதையும் இவங்க போட்டிருந்தாங்க. மில்லட், இயர் ஆஃப் மில்லட்னா அதை எப்படி பயன்படுத்துறது, டேஸ்டியா எப்படி கொடுக்கறது, ஃபைபர் எப்படி கொடுக்கறது அப்படின்னு இது எல்லாமே இங்க மட்டும் ஒரு மையமா மருத்துவமனைக்கு மட்டும் பண்ணா வந்து நான் என்னோட பாராட்டுகள் ஓரளவோட முடியும். ஆனா 100 இடங்கள்ல போய் அவுட்ரீச் ஆக்டிவிட்டி பண்றாங்க இல்லையா, அதுதான் முக்கியமானது. பொதுமக்கள்கிட்ட என்னோட ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், நோய்னா பயப்படக்கூடாதுங்க. அன்பார்ச்சுனேட்லி நமக்கு என்னன்னா எப்பவுமே ஒரு அச்சம், சுகர், ஐயோ சுகர் வந்துருதான், ஐயோ கேன்சருக்கே குணப்படக்கூடிய அளவு இவங்க வந்து முன்னேறி இருக்காங்க, ஹிருதயம் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிடுறாங்க. சோ நம்ம பயந்து டினையல்ல உண்ண ஒத்தி போட்டு கடைசி கட்டத்துல வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்துடணும். கால்ல காயம் வருது இல்லையா, பல நாள் அப்படியே கேங்கிரீன் ரேஞ்சுக்கு போனதுக்கு அப்புறம் தான் வராங்க பொது மருத்துவமனைக்கு. அதையும் குணப்படுத்திடுறாங்க மருத்துவர்கள். பட் ஏன் நம்ம ஏன் ஒரு பல்வலினா ஏன் போகக்கூடாது, ஏன் ஒரு கால் வலினா ஏன் ஒரு மரத்து போச்சுன்னா ஏன் செக் பண்ணிக்க கூடாது? அந்த மாதிரி நம்மளே பிரிவென்டிவ் அண்ட் ப்ரொமோட்டிவ். இப்போ பிரிவென்டிவ் ஹெல்த்துக்கு மேல ப்ரொமோட்டிவ் ஹெல்த் போயிடுது, வெல்னஸுக்கு போயிடுது. அந்த கான்செப்ட்ல தான் இவங்களோட வாகனங்கள் டிஷும் டிஷும்னு நம்ம வந்து காத்தால இருந்தோடனே குட் மார்னிங் குட் ஆஃப்டர்நூன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா, சார் உங்களுக்கு எவ்வளவு இருக்கு, இன்னைக்கு 120 இருந்தது சார், உங்களுக்கு பிபியா சுகரா, சுகர் வந்து 170 சார், லோவர் எவ்வளவு சார், அது 100 தாண்டிடுச்சு சார், அதுக்கப்புறம் ரேண்டம் எப்படி, அதுதான் சார் நான் நல்லா இன்னைக்கு இட்லியோட சேர்ந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டேன், அது வந்து 220 வந்து சார். அப்படி அதை பேசுறதோட உடற்பயிற்சி பண்ணி, உடற்பயிற்சி பண்றோம் என்ன பண்ணுவோம்னா கடைசியா போய் பக்கத்துல அந்த தெருமுனையில இருக்கிற கடையில நல்லா வடையும் இதையும் சாப்பிட்டு விட்டுருவாங்க. சோ நம்மளே நம்ம வாழ்வியல பிரிவென்டிவ் அண்ட் ப்ரொமோட்டிவ் ஹெல்த்தை உள்வாங்கிக்கணும். அதை உள்வாங்கினாதான் சுகாதாரம் மட்டுங்க, இன்னொருத்தரை குறை செல்றதோட நம்ம நம்ம ஹெல்த்தை பாத்துக்கணும், நம்ம நம்ம குடும்ப ஹெல்த்தை பாத்துக்கணும், நம்ம பகுதியின் ஹெல்த்தை பாத்துக்கணும், அந்த ஏரியாவின் ஹெல்த்தை பாத்துக்கணும். ஏனென்றால் இனிமே இது ஒன் வேர்ல்டு ஒன் மெடில். கால்நடையில இருந்து நமக்கு நோய் வருது, நம்மள இருந்து கால்நடைக்கு போறது. ஒரு ஊர்ல இருக்கிற நோய் 36 மணி நேரத்துக்குள்ள இன்னொரு கம்ப்ளீட்டா ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் போய் திரும்பி போயிடுறது. அந்த அளவுக்கு நம்ம உலகம் மாறிட்டு இருக்கும் பொழுது we all need to understand that promotive health is more important. Next is preventive health. நம்ம ஹெல்த்தை ப்ரொமோட் பண்ணோம், நம்ம ஃபாலோ பண்ணோம், ப்ரிவென்ட் பண்ணோம், அதை ஃபாலோ பண்ணோம். அதுக்கப்புறம் வந்துருதுன்னா பயப்படக்கூடாது. இந்த மாதிரி மூத்த மருத்துவர்கிட்ட போய் அவர்கள் சொல்ல அறிவுரையை முழுமையா பண்ணணும். நம்பிக்கையில வந்தா பயப்படாதீங்க, இது வந்து கண்ட்ரோல். நான் ரொம்ப பெருமைப்படக்கூடியது ஒரு பெண்மணி, அந்த அம்மாவுக்கு HIV AIDS 94ல நான் 96ல சந்திச்சேன். இன்னைக்கும் திடகாத்திரமா இருக்கு.
அது என்ன தெரியுதுன்னா, நம்ம HIV AIDS antiretroviral மெடிசனை வச்சு கரெக்டா ஃபாலோ பண்ணா நல்லா கொண்டு வந்துட்டோம். இது என்னங்க, இந்த நோய்க்கு நம்ம கையில இருக்கு, இவங்களோட அறிவுரையை ஃபாலோ பண்ணோம். ஊருக்கு ஊரா அவங்களே மக்களை தேடி மருத்துவம் மாதிரி வராங்க, அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், அதை ஃபாலோ பண்ணணும். இவ்வளோ முக்கியமான நிகழ்ச்சிங்கிறதுனால ஈக்குவலி முக்கியமான பணியில நான் திரும்பி போறதுக்கு முன்னாடி நான் இங்க டைம் கொடுத்து வந்திருந்தேன். சென்னை மாநகராட்சி 300 நிலையங்கள் நடத்துறது எங்களுக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். எங்கள் மாநகராட்சியில இவ்வளோ சிறப்பான இவ்வளோ நல்ல முகாமை டிஷும் டிஷும்னு சொல்லி அதை ரிவர்ஸ் பண்ணி அடுத்த 5 ஆண்டுல 22ங்கிறது 15% கொண்டு வரது நம்ம கையில இருக்கு. மருத்துவரோட அறிவுரையை ஃபாலோ பண்ணி நிபுணர்களோட அறிவுரையை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சித்துறை நண்பர்கள் நாங்க உங்க எல்லாருக்கும் சொல்றோங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியாவுக்கு நிறைய இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு, ஊடகங்களுக்கு இருக்கு. நீங்க இந்த மாதிரி உள்ள கருத்துக்கள் நோய்கள், ஏன்னா இறந்து போயிட்டா அது கார்டியாக் அரெஸ்ட்ல இறந்து போயிட்டா சார், அவரையும் தவிர்த்திருக்கலாமே. ஒரு கணக்கீடா நம்ம குறைக்க கூடாது. சோ உங்கள் கையில நீங்கெல்லாம் தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால கோவிட்ல பழக்கங்கள் மாறித்து மக்கள் எல்லாத்தையும் பின்பற்றினாங்க. இந்த மாதிரி உள்ள நல்ல செய்தியும் நீங்க வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு சென்று பொதுமக்கள் இதை முழுமையா பயன்படுத்திக்காங்க நம்பிக்கையோட ஏற்கனவே 500 பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களே வாழ்த்தி மீண்டும் அனைத்து மருத்துவ வல்லுநர்களையும் டாக்டர் பரணி போன்ற எல்லாருக்கும், டாக்டர் அரவிந்தனை குறிப்பிட்டோம், டாக்டர் சந்திரகுமார் எல்லாருக்கும் நன்றி கூறி பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இங்க இருக்க பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bharanidharan, senior consultant diabetologist, Kauvery ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஆக்சுவலா டயபெட்டிஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுல ஒரு அதிகமாக பரவிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு நம்ம சொன்னா 22% of people are having diabetes. இது வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து ஒரு டைம் பாம் மாதிரி இருக்கு. அதுக்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்கணும். ஸோ மக்கள் வந்து டயபெட்டிஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் டயபெட்டிஸ் வந்தால் அந்த எப்படி நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும், அதே காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் எப்படி போகணும், அதெல்லாம் விழிப்புணர்ச்சி கொடுக்கறதுக்காக தான் இந்த டிஷும் டிஷும் டயபெட்டிஸ் அவேர்னஸ் ப்ரோக்ராம் காவேரி ஹாஸ்பிட்டல்ல நடக்குது. ஸோ இதுல வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 100 டேஸ் 100 லொகேஷன், ஒரு மொபைல் வேன், அதுல வந்து 4 ட்ரைன்டு பீப்புள், 2 டயட்டிஷியன், 2 டயபெட்டிஸ் எஜுகேட்டர்ஸ். இவங்க வந்து ஒரு ஒரு லொகேஷன்லையும் போய் அங்க டயபெட்டிஸ் ஸ்க்ரீன் பண்ணி ஸோ சுகர் இருக்கான்னு கண்டுபிடிச்சு, சில பேருக்கு வந்து சுகர் ஹையா இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு அஃபோர்டபுள் பேக்கேஜ்ல எல்லாமே செக் பண்ணும். அதாவது சுகர்ஸ் வந்தா நம்ம கண் பாதிக்கும், கால் பாதிக்கும், கிட்னி பாதிக்கும் அப்படின்னு ஒரு நிறைய பயம் இருக்கும். ஸோ அது எல்லாமே செக் பண்றதுக்கு ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட் வந்து அவங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுத்து அது வந்து காவேரி ஹாஸ்பிட்டல்ல பண்ணி அவங்க வந்து டயபெட்டிஸ் கன்சல்டேஷனும் போடியாட்ரிஷன் கால் பாதம் பராமரிக்க கன்சல்டன்ஸும் அவங்க வந்து பார்த்து அதுல வந்து நிறைய அவங்களுடைய லைஃப்ல வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஆக்சுவலா வந்து டயபெட்டிஸ் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணோம். அதே நேரத்தில் டயபெட்டிஸ் கண்டுபிடிச்சா அதோட ஹெல்த்தியா எப்படி வாழலாம், ஸோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் வந்து இந்த டிஷன் டயபெட்டிஸ்.
இதுல வந்து இன்டர்நேஷனல் டயபெட்டிக் ஃபெடரேஷன்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, know your risk, know your responsibility. So ஒருத்தவங்களுக்கு வந்து என்ன ரிஸ்க் இருக்கு, நம்ம வந்து டயபிட்டிஸ்னா வந்து சைலண்டா இருக்கும், எல்லாருக்கும் எல்லா சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும் டயபிட்டிஸ் பத்தி என்ன இருக்கு, நம்ம செக் பண்ணாதான் நம்மளுக்கு தெரியும். செக் பண்ணலன்னா அவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. அது வந்து இந்த வேன் எங்க எல்லாம் போகுதோ அங்கெல்லாம் வந்து அவங்க வந்து ஃப்ரீயாவே செக் பண்ணிக்கலாம். அதோட ஒரு ரைட்டான இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து நம்ம இன்ஃபர்மேட்டிவ் எரால இருக்கு, சோஷியல் மீடியால நிறைய விஷயம் வருது. ஸோ அது வந்து ரைட்டா ராங்கான்றது எல்லாமே வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த வேன்ல வந்தீங்கன்னா அவங்க எல்லாமே வந்து சரியான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடையாது. அவங்க வந்து சரியான ஒரு பாதையை வந்து அவங்களுக்கு வந்து இந்த டயபிட்டிஸ் ப்ரோக்ராம்ல வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா, எஸ்பெஷலி இந்த வேன் உங்க ஏரியாவுக்கு வந்துச்சுன்னா நீங்க வந்து அதில் கலந்துக்கலாம். ஸோ இந்த ஏரியா உங்க ஏரியாவுக்கு வரணும், அந்த வேன் வரணும்னா நீங்க 8880288082 இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா டயபிட்டிஸ் ஹெல்ப்லைன் நம்பர் சொல்லுவோம். இந்த நம்பர் கால் பண்ணீங்கன்னா உங்க ஏரியாவுக்கு வரும். உங்களுடைய மக்கள் அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்கிரீன் பண்ணி அவங்கள வந்து ஒரு ரைட் டைரக்ஷன்ஸ் காவேரி ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்து அந்த அஃபோர்டபுள் பேக்கேஜ் அவங்க பண்ணி அவங்க ரைட் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து not alone government, ஒரு பிரைவேட் ஆர்கனைசேஷன் நம்ம காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து சென்னையில வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது இனிஷியேட் பண்ணி மக்களுக்கு வந்து தேடி போகணும். இந்த கம்யூனிட்டி அவுட்ரீச் ப்ரோக்ராம் தான் இந்த diabetes on wheels 100 days 100 location concept. So இது வந்து பொதுமக்கள் வந்து கண்டிப்பா அதை வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்து அவங்க வந்து ஏன்னா because நோயோட வாழ்றதோட அந்த நோயை கட்டுப்பாடா வச்சு அவங்க குவாலிட்டியா நல்லா ஹெல்த்தியா வாழலான்றது தான் ஒரு மெயின் விஷயம் இந்த டயபிட்டிஸ் ப்ரோக்ராமோட ஈவெண்ட்.
இப்ப இந்த சென்னை மாநகராட்சியே நம்ம 300க்கு மேற்பட்ட நிலையம் நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி அரசே வந்து ஒரு நாளைக்கு 6 லட்சம் புறநோயாளிகள், 70,000 உள்நோயாளிகள் தான் பார்த்துட்டு இருக்க நிலையில் தமிழ்நாட்டுல மட்டும்தான் ரொம்ப ரோபஸ்டா பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் இருக்கு. அதுல குறிப்பாக நமக்கு மிகவும் கவலை அடிக்கக்கூடியதுன்னா எல்லாருமே வந்து தொற்று நோய்கள் பத்தி ஒரு விழிப்புணர்வு இருக்கு. ஆனா இந்த சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம் போன்ற நோயை பத்தி விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் பலர் வந்து தனக்கு இல்ல அப்படின்னு டினைல இருக்காங்க. அதுக்கு வந்து முத்தாய்ப்பா இன்னைக்கு காவேரி மருத்துவமனை வந்து 100 நாட்கள்ல 100 இடங்கள்னு சொல்லி டிஷும் டிஷும் டயபெட்டிஸ்னு சொல்லி ஒரு வாகனத்தை சென்னையில உள்ள பட்டி தொட்டி எல்லாத்துக்கும் அனுப்பக்கூடிய நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு சர்க்கரை நோய் அப்படிங்கிற சர்க்கரை அப்படிங்கிற ஒரு டயபெட்டிஸ்ங்கிற போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த பிளட் சுகரை மட்டும் பாத்துக்கிறாங்க. பட் வந்து மல்டி ஃபேக்டோரியல், சிலது ஜெனட்டிக், நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மாக்கு இருக்கிறது அப்படி இருந்தா கூட இன்னைக்கு நமக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கக்கூடிய வாழ்க்கை, எந்திரமயமான வாழ்க்கை, ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதே மாதிரி சிடென்டரி லைஃப் ஸ்டைலு, நிறைய உடற்பயிற்சி பண்ணாத காரணத்தினால் பலருக்கு வந்து இப்போ சென்னையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா ரஃப்லி ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி 16 விழுக்காடு இருக்கும். 100 பேர் பார்த்தா 16, இன்னைக்கு 22 விழுக்காடுக்கு மேல இருக்கிறதா சில ஆராய்ச்சிகள் சொல்றது. சோ இதை நம்ம ரிவர்ஸ் பண்ணி இன்னும் மக்களுக்கு வராமல் தடுக்கிறதுக்காக இந்த வாகனத்தை அவங்க அனுப்பும் பொழுது அங்கேருந்து அந்த மாதிரி டினைல டெஸ்டே பண்ணிக்காதவங்க திருப்பி இங்க வரும்பொழுது எல்லா வகையான டெஸ்டும், கிட்னி பாதிக்கலாம், லிவர் பாதிக்கலாம், இல்ல நரம்பியல் ரீதியில பாதிப்பு இருக்கலாம், கண் ரீதியில் பாதிப்பு இருக்கலாம், இல்லையா மற்ற இதயம் பாதிக்கலாம். அந்த மாதிரி அனைத்து பாதிப்புகளையும் ட்ரீட் செய்வதற்கான ஒரே இடத்தில் வசதிகளையும் அவங்க காட்டினாங்க. ஸோ அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி அரசை பொறுத்தவரை மாநகராட்சியில இருக்கக்கூடிய இந்த டெஸ்ட்ல மக்களை தேடி மருத்துவத்தை வரக்கூடியவங்களுக்கு நம்ம அரசுல இலவசமா கொடுத்தா கூட அந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவைப்பட்டால் இவங்களும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தொடர்ந்து நல்கி வர்றாங்க. அவர்களுக்கும் குறிப்பா டாக்டர் பரணிதரன், டாக்டர் அரவிந்தன் மற்றும் அங்க கூட இருக்கக்கூடிய அந்த உணவை சார்ந்த இது இன்னைக்கு உணவுல ஃபர்ஸ்ட் நம்ம வராம தடுக்கணும். அதுக்கு மேல வந்ததுன்னாக்கா உணவு உடற்பயிற்சி மூலமா தவிர்க்கணும். அதுக்கப்புறம் உணவில் மாற்றங்கள் மூலமா தவிர்க்கணும். கடைசியா தான் மருந்துக்கு போகணும். ஸோ அந்த கன்செப்ட்ல எல்லாத்தையும் அவங்க வச்சதுக்கு இவங்களுக்கு என்னோட பாராட்டுகள். தொடர்ந்து மற்ற பணிகள்.